திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 96, மதுரைக் காண்டம், மேருவை செண்டால் அடித்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் இந்திரன் முடிமேல் வளை எறிந்த படலத்திற்கு அடுத்தபடியாக 15வது படலமாக மேருவை செண்டால் அடித்த படலம் அமைந்திருக்கின்றது. 41 திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த படலத்தை விளக்கி அருளுகின்றார். தேவர்கள் அஞ்சும்படி ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் இந்திரனின் கிரீடத்தை சிதற வைத்தார், சக்கரத்தை எறிந்து சிதற வைத்தார். இந்திரன் புறமுதுகு காட்டி ஓடினார். அந்த திருவிளையாடல் அதனை அருளிய ஸ்ரீ agastya மாமுனிவர் அதற்கு அடுத்தபடியாக மகாமேருவின் மேல் செண்டாயுதத்தை எறிந்து அம்மேருமலையில் இருக்கின்ற செல்வத்தை ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் எடுத்த திருவிளையாடலை இனி குறைவின்றி சொல்லுவாம் என்று தன் எதிரே நின்ற முனிவர்களுக்கு இப்படலத்தை சொல்லத் தொடங்குகின்றார். இவ்வாறு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த படலத்தை ஆரம்பிக்கின்றார். சென்ற படலத்தில் நாம் பார்த்தோம், பொதிகை மலையில் ஸ்ரீ agastya மாமுனிவர் சோமவார விரதத்தை மூவேந்தர்களுக்கும் உபதேசம் செய்தருளினார் என்று பார்த்தோம். அன்று தொடங்கி ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் சோமவார விரதத்தை தவறாமல் அனுஷ்டித்து வந்தார். அந்த விரதம் தந்த பயன் போல ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியரின் திருமனைவியாரான காந்திமதியின் திருவயிற்றில் ஒரு புத்திரன் ஒருவன் வந்து பிறந்தான். விஷ்ணு மன்மதனை பெற்றது போல இப்புத்திரனை பெற்ற காலத்தில் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் மகிழ்ச்சி கொண்டார். பல வாத்தியங்கள் ஒலித்தன. மதுரை மாநகரத்தில் இருப்பவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்திரன் ஜெயந்தனை பெற்றது போன்று ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். ஆண் சிங்கம் போன்ற ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் தனது புத்திரருக்கு ஜாதகன்மா முதலான கிரியைகளையெல்லாம் செய்து முடித்து அக்குழந்தைக்கு வீரபாண்டியன் என்று நாமகரணம் செய்தார். நாம் திருவிளையாடல் புராணத்திலே பார்த்து வருகின்றோம். குலசேகர பாண்டியன் என்று முதல் மன்னன் திருநகரம் கண்ட படலத்தில் மதுரை திருநகரத்தை அமைத்தார் என்று பார்த்தோம். அவருடைய மைந்தராக மலையத்வஜ பாண்டியனார், அவருக்கு மருமகனாக எம்பெருமான் சிவபெருமானே ஸ்ரீ சுந்தர பாண்டியராக சௌந்தர பாண்டியனாராக அரசாட்சி செய்தார். ஸ்ரீ சௌந்தர பாண்டியனாருக்கும் தடாதகை பிராட்டியாருக்கும் உக்ரகுமார பாண்டியர் திருப்புதல்வராக திரு அவதாரம் செய்தார். இப்பொழுது உக்ரகுமார பாண்டியருக்கு பிறந்த மகன் வீரபாண்டியன் என்று நாமகரணம் செய்து வைக்கப்பட்டு வேதம் முதலிய சொல்லப்பட்ட கலைகள், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், ஆயுத பயிற்சி இதிலெல்லாம் மிகச் சிறந்தவனாக அப்புத்திரன் விளங்கி வளர்ந்து வருகின்றான். வீரபாண்டியன் வளர்ந்து வருகின்றான். இந்த சூழ்நிலையில் உலகுக்கு நன்மை செய்கின்ற 6 கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், ராகு, கேதுக்கள் என்ற இந்த 6 கிரகங்களும் தத்தம் நிலைகளிலிருந்து மாறின. எனவே மழை வளம் சுருங்கியது, நதியும் நீர்நிலைகளும் வறண்டன, மழை பருவம் மாறியது, உணவுகளும் மாறின. குடிமக்களெல்லாம் பசியால் வருந்தி மெலிந்தார்கள். விளைச்சல் இல்லை. எனவே அரசனுக்கு விளைந்த பொருட்களில் 6இல் ஒரு பகுதி கொடுக்க வேண்டும் என்ற விதிப்படி விளைச்சல் இல்லாமையால் அரசனுக்கு கொடுக்க வேண்டிய பகுதியை கொடுக்க முடியாமல் தவித்தார்கள். வறுமை மெதுவாக குடியேறி வருத்தியது. மழை வளம் பொய்த்து போனதன் காரணம் என்ன என்று ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் ஜோதிஷ சாஸ்திரத்தில் வல்லுநர்களை அழைத்து கேட்கின்றார். ஜோதிட சாஸ்திரத்தை முற்றும் உணர்ந்து அழியாத பிரம்மகல்பம் வரையும் கணித்துச் சொல்கின்ற வல்லவர்களான ஜோதிடர்கள் வந்தார்கள். எதிர்காலத்தில் 1-2 வருடங்களுக்கோ 10-20 வருடங்களுக்கோ அல்லது நூற்றாண்டுகளுக்கோ கூட கணிக்கின்ற ஜோதிட வல்லுநர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அன்றைக்கு இருந்த ஜோதிட நூல் வல்லவர்கள் அவர்கள் பிரம்மகல்பம் வரையும் என்ன நடக்கும் என்பதை கணித்து சொல்வதில் வல்லவர்களாக இருந்தார்கள். அவர்கள் உக்ரகுமார பாண்டியனாரிடம் சொன்னார்கள், மற்றைய கிரகங்கள் எல்லாம் சூரியனை பார்த்து நிற்பதால் இனி ஒரு வருடத்திற்கு மழை பெய்யாது என்று கூறினார்கள். பிள்ளை துன்பப்படுவதை பார்த்து மனம் வருந்துகின்ற தாய் போன்று உக்ரகுமார பாண்டியனார் தம் மக்கள் வருந்துவதை பார்க்கின்றார். நேரே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திரு முன்பு சென்று வணங்குகின்றார். ஐயனே, உயிர்களெல்லாம் மிக்க பசியால் வருந்துகின்றதே என்று மிகவும் இரங்கி இரந்து கண்ணீர் சிந்தி குறை வேண்டுகின்றான், மன்றாடுகின்றான் உக்ரகுமார பாண்டியனார். தம் கோல் கீழ் வாழும் குடிகளுக்கு வரும் துன்பத்தை தமது துன்பம் போல் எண்ணி கலங்கி எம்பெருமானிடம் முறையிடுகின்றார் உக்ரகுமார பாண்டியனார். கடலில் தோன்றிய விஷத்தை தாங்கிய ஸ்ரீகண்டத்தை உடைய சோமசுந்தரேஸ்வரர் காலத்தின் கூறுபாட்டை திருவுள்ளத்திலே கொண்டார். பிரம்மா முதலான பல்லுயிர்களுக்காகவும் இரக்கம் கொண்டு விஷம் உண்ட பெருமானாரே இந்நில உலகத்து உயிர்களிடம் இரக்கமில்லாமல் இருக்கின்றாரே என்று ஒரு சந்தேகம் எழுந்தால் அது உயிர்களின் வினை பயன் காரணமாக என்பது பதிலாக வரும். உயிர்களுக்கு வரும் துன்பமெல்லாம் அவர்கள் செய்த வினை பயன் காரணமாக வருபவைகள். அதனால் அவர்களின் வினை சுமை குறைக்கப்பட்டு அவர்கள் முக்தி நெறிக்கு செல்வதற்கு ஏதுவாக அமையும். எனவே இறைவனார் செய்த செயல் ஒவ்வொன்றும் அதற்கு காரணம் கருணை மட்டுமே அன்றி வேறு ஒன்றுமல்ல.
இருந்தாலும் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் தன்னுடைய மக்கள் படும் துன்பத்தை பார்க்க சகிக்காமல் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானிடம் சென்று முறையிடுகின்றார். சொல்லுதற்கரிய துன்பசாகரத்துள் மூழ்கி அழுந்தி எம்பெருமானிடம் முறையிட்ட பின்பு தனது மாளிகைக்குச் சென்றார். சூரியன் அன்றைய தினம் தனது யாத்திரையை நிறைவு செய்து கடலிலே அழுந்தினார். இரவு வேளை வந்தது. உக்ரகுமார பாண்டியர் தமது குடையின் கீழ் தங்கிய உயிர்களின் பசி வருத்தமெல்லாம் ஒரு சேர கொள்ளை கொண்டு குடியிருந்த மனத்தினோடு அவரது முகத்திலே மலர்ச்சி குறைய நீங்குதற்கரிய துன்பத்திலே மூழ்கினார். வெறும் நிலத்தின் மேலே கிடந்து நித்திரை செய்தார். அப்பொழுது வெள்ளியம்பலத்திலே திருநடனம் செய்தருளுகின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சித்தமூர்த்தியாக திருவேடம் கொண்டு உக்ரகுமார பாண்டியனார் கனவிலே எழுந்தருளினார். உக்ரகுமார பாண்டியருக்கு அருள் உபதேசம் செய்தார் எம்பெருமான். சித்தமூர்த்தியாக வந்த எம்பெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். பாண்டியனே, இப்பொழுது மழையில்லை. எனவே அந்த மழை பெய்ய வேண்டும் என்பதனை நீ விரும்புகின்றாய். நீ வருத்தப்படாதே. மலைகளுக்கு அரசனாயிருக்கின்ற பொன்மலையாகிய மேரு என்ற உயர்ந்த பெரிய மலையின் பக்கத்தில் ஒரு ஒப்பற்ற ஒரு பெரும் குகை இருக்கின்றது. அந்த குகையில் அளவு கடந்த அழிவில்லாத வைப்பு நிதி சேமமாக இருக்கின்றது. மிகப்பெரிய வளங்கள் அங்கே இருக்கின்றன. நீ அந்த மேரு மலைக்குச் சென்று அந்த மேரு கொண்ட இருமாப்பு அடங்கும்படி யாம் ஏற்கனவே உனக்கு கொடுத்த செண்டாயுதத்தினால் மேரு மலையை அடித்து அதன் இருமாப்பை நீக்கி அம்மலையை உன்னுடைய ஆணை வழிப்படுத்தி சேம நிதி இருக்கும் அறையின் மேல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பாறையை எழுப்பி நகர்த்தி நீ வேண்டுமளவு அங்கே இருக்கின்ற தங்கம் முதலான செல்வங்களையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து அந்த அறையை திரும்ப அந்த பாறையால் அடைத்து உன்னுடைய பெரிய லட்சினையை இட்டு அந்த செல்வத்தையெல்லாம் இங்கு கொண்டு வருவாயாக என்று சித்தமூர்த்திகள் திருவேடத்தில் கனவிலே தோன்றியருளிய எம்பெருமான் உபதேசம் செய்தருளினார். 7 குதிரைகள் கொண்ட சூரியன் விழிப்பதற்கு முன் உக்ரகுமார பாண்டியனார் விழித்தார். காலையில் செய்யும் கடன்களையெல்லாம் செய்து முடித்து நேரே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரை தரிசனம் செய்து திருக்கோயிலை பிரதட்சிணம் செய்து உக்ரகுமார பாண்டியனார் எம்பெருமானிடம் அருள் விடை பெற்றுக்கொண்டு தனது சேனைகளையெல்லாம் திரட்டிக்கொண்டு புறப்பட்டார். தன் சேனை கூட்டங்களெல்லாம் சூழ்ந்து வர மேகமண்டலத்தை கிழித்து ஓங்கிய மதுரை நகர் மதில் வாயிலிலிருந்து நீங்கி கிழக்கு திசை நோக்கிச் செல்கின்றார் உக்ரகுமார பாண்டியனார். பேரிகை ஒலித்தன, சங்கம் அதிர்ந்தன, வாத்தியங்கள் ஒலித்ததால் அண்டங்கள் பிளவுபட்டன என்று சொல்லும்படி பேரோசை உண்டானது. வெள்ளிய சாமரைகள் எழுந்து வந்து துள்ளின. நான்கு வேதங்களை உணர்ந்த அந்தணர்கள் ஆசி வசனம் கூறினார்கள். புலவர்கள் பாடினார்கள். உக்ரகுமார பாண்டியனார் தேர் மீது ஏறினார். பாகன் அந்த திண்ணிய தேரை செலுத்தி நடாத்தினார். தேரின் உருளை பதிவதால் நிலவுலகு கிழிந்தது. பவளத்தால் செய்த காம்பை உடைய பீலிக் குடையையும் பொன்னாலாகிய காம்பையும் அளவில்லாத விலையை உடைய முத்துக்கோவை செய்த விளிம்பை உடைய குடையும் முத்துக்கள் கோர்த்த காலை உடைய விருது கொடிக்காடும் மதமாகிய பெரிய அருவி அசைந்தெழியும் காலை உடைய கவளம் உண்ணும் மலை போன்ற யானைகளும் பாய்ந்து செல்லும் குதிரை வெள்ளமும் காலாள் கூட்டமும் குதிரை பூட்டிய தேர் கூட்டமும் மண் மடந்தையாகிய பூமாதேவியின் சரீரம் வருந்தும்படி ஆர்ப்பரித்துச் சென்றன. சேர சோழ படைகளும் உடன் சேர்ந்து வந்தன. சோழர்களின் கொடி புலிக்கொடி. குங்கும மரத்தின் அரும்பின் வளைவு போன்ற வளைவினை உடைய நகத்தை உடைய புலி, புலால் நாற்றம் நாறும் பிளந்த வாயை உடைய மிக்க கோபத்தை உடைய புலி எழுதிய கொடி புலிக்கொடி, சோழர்களின் கொடி. அந்த ஒப்பற்ற பெரிய துவஜம் வானம் வரை ஓங்கியது. சேரர்களின் கொடி வளைந்த வில் எழுதிய கொடி, அதுவும் புலிக்கொடியோடு போட்டி போட்டுக்கொண்டு உயர்ந்து எழுந்தது. இந்த இரண்டுக்கும் மேலே பாண்டியனது மீனக்கொடி உயரப் பறந்தது. நிலத்தை தீண்டும் துதிக்கை முதலிய 7 உறுப்பு உயர்ந்த மலை போன்ற யானையின் மேல் மீனக்கொடி தோன்றி பெரிய வானுலகத்தின் வயிற்றை கிழித்துச் செல்லும்படி உயர்ந்தது. தென் சமுத்திரம் வடதிசையை நோக்கிச் செல்வது போல உக்ரகுமார பாண்டியனார் தமது கடல் போன்ற சேனையோடு வடதிசை நோக்கிச் செல்கின்றார். பாண்டிய நாடாகிய தமிழ்நாட்டை கடந்து செல்கின்றார். வலிய காடுகளின் வழியே சென்று சோழ மன்னன் எதிர்கொண்டு செய்யும் நல்ல வரிசையான உபசாரங்களை அங்கீகரித்து பின்னர் சோழ நாட்டிலிருந்து புறப்பட்டு தண்டக நாடாகிய தொண்டை நாட்டில் பிரவேசித்தார் உக்ரகுமார பாண்டியர் தன் சேனைகளுடன். தொண்டை நாட்டையும் கடந்து சென்று திருவேங்கடத்திற்கு அப்பாற்பட்ட தெலுங்கு நாட்டினையும் கடந்து சென்று அதற்கு அப்பால் இருக்கின்ற கருநாடக நாடு, அந்த கர்நாடக நாடு சாய்ந்த தூரையும் முள்ளையும் உடைய தாழையையே வேலியாகச் சூழ்ந்த நாடு கர்நாடக நாடு, அதனையும் கடந்து செல்கின்றார். காடுகள் நிறைந்த முல்லை நிலத்தையும் தொண்டகம் எனும் வாத்தியம் ஒலிக்கும் குறிஞ்சி நிலத்தையும், அதாவது பலவிதமான காடுகளையும் மலைகளையும் கடந்து செல்கின்றார். பல நதிகளையும் கடந்து செல்கின்றார். மது வாய்ந்து வண்டுகளை தமது இடத்தில் உடைய மலர்கள் நெருங்கிய சோலைகளையே வேலியாக உடைய மாளவ தேசத்தை அடைகின்றார்.
மாளவ தேசத்தை கடந்து கடும் பாலை நிலத்தை எதிர்கொண்டு பாலை நிலத்தின் வழிபட்டு அதனையும் கடந்து சென்று விராட தேசத்தை அடைந்து அதனையும் கடக்கின்றார். இந்த விராட தேசம் மேகங்கள் நின்று முழங்கும் சிவந்த பொன்னாலாகிய மாடங்கள் நெருங்கிய தேசம். அந்த விராட தேசத்தை கடந்து காடுகளும் மலைகளும் இருக்கின்ற பகுதிகளை கடந்து மத்திய தேசத்தை அடைகின்றார். அது வளமிக்க தேசம். வாழை மீன் பாய்வதால் தென்னை மரத்திலிருந்து இளநீர் சிந்துகின்ற மத்திய தேசத்தை அடைந்து அதனையும் கடக்கின்றார். மத்திய தேசத்தை கடந்து வாரணாசி என்கின்ற காஷி திருநகருக்கு எழுந்தருளுகின்றார். ரிஷபக்கொடியை உயர்த்தியருளிய சிவபெருமானினுடைய பொன் போன்ற திரு ஜடைமுடியில் தங்கி பாரதத்தில் ஓடிவரும் கங்கை, அந்த கங்கையை உடைய காஷி என்ற புண்ணியக்ஷேத்திரத்திற்கு சென்று கங்கை நீரில் புண்ணிய ஸ்நானம் செய்து விஸ்வேஸ்வரரை விஸ்வநாத பெருமானை பூஜித்து அந்த கங்கையை கடந்து நிறைய காதம் கடந்து செல்கின்றார். அதற்கு பின் கடக்க முடியாத கடும் காடு, அடர்ந்த காட்டுப்பகுதி, சிங்கங்களும் பெரிய யானைகளும் யாளிகளும் உலாவுகின்ற காட்டுப்பகுதி, மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த கொடிய காடுகளை கடக்கின்றார். அவ்வாறு மேலே சென்று 1000 யோஜனை அளவு உடைய இந்த குமரிக்கண்டத்தை கடந்து செல்கின்றார். அதே போல இந்த குமரிக்கண்டம் போல விசாலமிக்க 8 கண்டங்களை கொண்ட பாரத வருஷத்தை கடந்து செல்கின்றார். இந்த பாரத வருஷம் என்பது நம்முடைய புராணங்களிலே மிக விரிவாக விளக்கப்பட்டிருக்கின்றது. இமயமலைக்கு தெற்கே, தென் சமுத்திரத்திற்கு வடக்கே, இந்த இரண்டிற்கும் நடுவே இருப்பது பாரத வருஷம். ஸ்வாயம்புவ மனு புத்திரன் பிரியாவிரதன் என்பவன் சப்த தீவுகளையும் ஆண்டு வரும் பொழுது தன்னுடைய புத்திரர் அங்கீதீரன், மேதாதி, வபுஷ்டு, ஜோதிஷ்டு, துதிமான், அவ்யன், சவணன் என்ற 7 பேருக்கும் 7 தீவுகளையும் பகிர்ந்து கொடுக்கின்றார். அவர்கள் ஆண்டு வரும் பொழுது அங்கிதீரன் தனது புத்திரராகிய பாரதன், கிம்புருஷன், ஹரி, கேதுமாலன், புத்ராஸ்வன், இலாவிருதன், இரம்யன், யமன், குரு என்ற 9 பேருக்கும் இந்த நாவலன் தீவை 9 கண்டமாக்கி பகிர்ந்து கொடுக்கின்றார். அவர்களுள்ளே பாரதன் தனது குமரி என்னும் புத்திரியோடு இந்திரன், கசேருகன், தாமிரவண்ணன், கபஸ்தி, நாகன், சௌமியன், காந்தர்வன், வருணன் என்ற 8 புத்திரர்களுக்கும் தனது கண்டத்தை 9 கண்டமாக்கி தந்ததனால் அது பாரத வருஷம் என பெயர் பெற்றது. எனவே குமரித்தீவு முதலியன கண்டம் என பெயர் பெற்றன. எனவே வருஷம் என்பது பெரிய பிரிவு. இந்த விபரங்கள் எல்லாம் கந்தபுராணம் அசுரகாண்டம் அண்டகோச படலத்திலே நாம் விரிவாக பார்த்தோம். சிவ தர்மோத்திரத்திலும் இன்னும் மற்றைய புராணங்களிலும் இந்த நிலப்பிரிவுகளை பற்றிய விபரங்கள் மிக அதிகமாக கிடைக்கின்றன. இந்த கண்டங்கள் குமரிக்கண்டம், இந்திர கண்டம், சேருக கண்டம், தாமிர கண்டம், கபஸ்தி கண்டம், நாககண்டம், சௌமிய கண்டம், காந்தர்வ கண்டம், வருண கண்டம் என 9 கண்டமாக இருக்கின்றது. அதிலே குமரிக்கண்டம் 1000 யோஜனை அளவு. அதே போன்று மற்றைய கண்டங்கள் ஒவ்வொரு 1000 யோஜனை அளவு இருக்கின்றன. அவ்வாறே இருப்பதனால் இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் இவற்றை கடந்து செல்லும் பொழுது குமரிக்கண்டத்தை கடந்து செல்கின்றார் என்றும், குமரிக்கண்டத்துக்கு அப்பால் இந்திரகண்டம் முதலான கண்டங்கள் இருப்பதால் அவற்றையும் கடந்து செல்கின்றார் என்றும், இந்த ஒவ்வொரு கண்டமும் ஒவ்வொரு 1000 யோஜனை விசாலம் இருப்பதால் குமரிக்கண்டமும் அதனோடு சேர்த்து 8 கண்டங்களுமான இவற்றை உள்ளடக்கிய பாரத வருஷம் என்பதை கடந்து செல்கின்றார் என்று கூறுகின்றார். இந்த குமரிக்கண்டம் என்பது தெற்கு வடக்கு என்று 7 மலைகளை உடையது. அவை மகேந்திரகிரி, பொதியகிரி, சையகிரி, சுத்தகிரி, விருக்குகிரி, விந்தகிரி, பாரியாத்ரிகிரி என்பவை. ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் எல்லா உலகங்களையும் பெற்றருளிய உமையம்மையை பெற்ற ஹிமவான் அவருடைய மலையான ஹிமயமலையை கடந்து அப்பால் செல்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.